வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பணியூர் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம் செங்கோடு அமர்ந்த பெருமாளுக்கு அரோர எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசலம் திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடல் 586 பந்தாடி அங்கை என தூவும் திருச்செங்கோடு தலத்து திருப்போலுக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தின் பழனியாண்ட திருவிலும் செங்கோட்டு அமர் பெருமாள் திருவிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். இந்த பாடல் முருகா பொதுமாதர் மீது ஆசை மிகுந்து என் ஆவி நைந்து மங்காமல் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். நாம் பார்த்த முந்தைய பாடலுக்கான அதே சந்தக்குறிப்புடைய பாடல் தந்தான தந்த தந்தான தந்த தந்தான தந்த தனதான பாடல் பார்க்கலாம். பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே பண்பார் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேறுகம் கொள் முகமீதே மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றை வன் பாதகம் செய்த அணமீதே மண்டாசை கொண்டு விண்டு ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருள்தாரை கந்தா அறந்தன் மைந்தா விலங்கு கன்றா மூந்தன் மருகோனே கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா அரம்பை மணவாளா செந்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே தின்கோடு அரங்கள் என்கோடு உறங்கு செங்கோடு அமர்ந்த பெருமாளே. பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே. அதாவது பந்து விளையாடி அழகிய கை நொந்துள்ள மாதர்கள் ஆசை வைத்து பசுமை வாய்ந்த புதிய பூமாலை அணிந்த கூந்தல் மேலும் பண்பார் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேறும் கொள் முகம் மீதே. பண்பு செய்கை அல்லது அழகு நிறைந்த வண்டுகள் பண் இசைபாடுகின்ற தாமரை போன்ற முகத்தின் மீதும் மந்தார மண்டல் சந்தாரம் ஒன்றை வன்பாதகம் செய்த மீதே. மந்தாரம் என்கிற தெய்வ விருட்சத்தின் வாசனையை கண்ட சந்தனம் முத்துமாலை இவை சேர்ந்தனவாய் கொடிய பாதகங்களுக்கு இடம் தரும் கொங்கைகளின் மீதும் மண்ட ஆசை கொண்டு விண்டு ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருள்தாரை. மூன்று நிரம்பியிடும் ஆசையை பூண்டு விண்டு ஆவி ஆவி உயிர் பிரிவது போல நைதல் உற்று வருந்தி விளக்கம் குறையாமல் சோர்வடையாமல் உன்னுடைய திருவருளை தந்தருள்க அப்படின்னு முதல் பதில வேண்டி இரண்டாவது பதில கந்தா அரந்தன் மைந்தா விலங்கு கன்றா முகுந்தன் மருகோனே. கந்தனே அரண் சிவன் மைந்தனை விளங்குபவரும் கன்றுதல் முதிர்தல் கோபித்தல் இல்லாதோருமான முகுந்தன் அல்லது கன்று ஆ கன்றுகளுக்கும் பசுக்களுக்கும் ஆன பிரியமுள்ள முகுந்தன் மருகோனே. கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா அரம்பை மணவாளா. கன்றா கன்றி கோபித்து விலங்கல் மலை ஒன்றை கிரௌஞ்சத்தை ஆறு கண்ட வழிதிறக்கச் செய்த தொலைத்த கண்டா வீரனே தேவமகனாம் தேவசேனையின் மணவாளனே. செந்தாத அடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே. செவ்விய பூந்தாது நிரம்பிய பூங்கொத்துகள் நிறைய உள்ள கடப்ப மாலையை திண்ணிய தோள் நிரம்ப அணிபவனே. தின்கோடரங்கள் என்கோடு உறங்கு செங்கோடு அமர்ந்த பெருமாளே. திண்ணிய வலிய குரங்குகள் கரடியோடு தூங்குகின்ற திருச்செங்கோட்டில் விட்டிருக்கின்ற பெருமாளே ஆவி நைந்து மங்காமல் உண்டன் அருள்தாராய் அப்படின்னு வேண்டிக்கிறார். கன்றா விலங்கல் அப்படின்னா கன்றான கோபித்து விலங்கல் ஒன்று ஆறு கண்டனா ஒரு மலையை வடிகண்ட 1 + 6 7. இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது கோடரங்கள்னா குரங்குகள், எங்கு அப்படின்னா கரடி.
தின்கோடு அரங்கள் என்கோடு உறங்கு, என்கோடு என்கோடு உறங்கு செங்கோடு அமர்ந்த பெருமாளே அப்படிங்கிறார். ஆவினைந்து மங்காமல் உன்றன் அருள்தாரா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல பந்தாடி அங்கைன்னு வந்தார். பெண்கள் பந்தாடி கழித்து போவாங்க. பந்தாட்டம் பெண்களுக்கே உரியது. பந்தாடு மங்கையர் செங்கையில் பார்வையில் அப்படிம்பார் கந்தர் நேரத்துல. பகைவர் இங்கு வந்தா பெண்களைப் போல பந்தாட வேண்டும் என்று குறிக்கும் பொருட்டு மதுரை கோபுர வாயில பந்தையும் பாவையும் தொங்க விட்டுருக்காங்க. பரிப்புனை பந்தோடு பாவை தூங்க பொருணர் தேய்த்த போரர் வாயிலும் பார் திருமுருகாற்றுப்படை நக்கீர பெருமாள். கன்றா முகுந்தன், கன்றெல்லாம் கோபித்தல், கோபிக்காத காருண்யமூர்த்தி திருமால். இதை இன்னொரு பிரிக்கலாம். கன்றா முகுந்தன் வேற மாதிரி பிரிக்கலாம். கன்றுகளையும் பசுக்களையும் காத்தவன்னு பொருள். முகுந்தன்னா மு முக்தி, கு பூதல செல்வம், இகபர சித்திகளை வழங்குபவர் முகுந்தம். கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா, கன்றானா சினந்து, விலங்கெல்லாம் மலை ரவுஞ்சம். வீரவாகுதேவர் முதலியோர் அந்த மலையில் சென்று மயங்க முருகவேள் வேலால் பிணந்து வழியை உண்டாக்கினார், அருள் புரிந்தார். அதை சொல்றாரு. தின்கோடு அரங்கள் என்கோடு உறங்கு, கோடரம்னா குரங்கு, என்குனா கரடி, குரங்கு சாது கரடி கொடியது, ரெண்டும் ஒற்றுமைப்பட்டு உறங்குதான். இறைவனுடைய சந்நிதியில் எல்லாம் ஒன்றுபடுகின்றன சொல்றார். இப்படிப்பட்ட அற்புதமான பாடல் என்ன கருத்துனா, திருச்செங்கோட்டு திருமுருகா ஆசையால் அடியேன் மங்காத வண்ணம் அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பழனியாண்டவன் திருடும் செங்கோட்டமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செங்கோட்டு வேலவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் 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 முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா.